الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. وما أرسلناك إلا رحمة للعالمين. وقال رسول الله محمد المصطفى صلى الله عليه وسلم: القيس من دان نفسه وعمل بما بعد الموت، والعاجز من أتبع نفسه هواها فتمنى على الله، أو كما قال عليه الصلاة والتسليم. புகழ் அனைத்தும் அகிலத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ஏக வல்லோனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகுக. சாந்தியும் சமாதானமும் ஈருலகத் தலைவர் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரின் உம்மத்தாகிய நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாகுக. அன்பிற்கும் இறை நேசத்திற்கும் உரித்தான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அல் குர்ஆனில் அல்லாஹ் ஒரு இடத்தில் எப்படி சொல்லுவான்? வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். நபியே, உம்மை இந்த அகிலத்தாருக்கு அருட்கொடையாகத்தான் அனுப்பியிருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த பூமிக்கு வந்து சரியாக இந்த வருடத்தோடு 1500 வருடங்கள் நிறைவடைகிறது. அல்லாஹ் பெருமானாரை எங்கெங்கெல்லாம் சொல்லி காட்டுகிறானோ அந்த இடத்தில் இப்படியும் ஒரு வார்த்தையை பயன்படுத்துவான். லிதுஹ்ரிஜன்னாஸ மினத் துலுமாத்தி இலன் நூர். மக்களை நீங்கள் இருளிலிருந்து வெளிச்சத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்பதற்காக உம்மை நாம் வெளியாக்கினோம் என்று அல்லாஹ் சொல்லுவான். பெருமானாருடைய காலகட்டத்தில் மக்கள் எல்லாம் இருளில் மூழ்கி இருந்தார்கள். ஒரு பக்கம் பெண் குழந்தை புதைப்பு, இன்னொரு பக்கம் மது மாது, இன்னொரு பக்கம் வட்டி. இப்படியாக எந்த ஒரு அரசர்களும் ஆட்சி செய்ய முடியாத அளவிற்கு மிக கொடூரமானவர்களாய் அரபு தீபகற்பத்தில் இருந்தார்கள். பெருமானார் எப்பொழுது அனுப்பப்பட்டார்களோ முழு உலகத்தினுடைய எல்லா தலைவர்களும் வெறும் தன் கொள்கையை மட்டும்தான் வைத்திருந்தார்களே தவிர தன்னுடைய கொள்கையை தன் வாழ்ந்த காலத்தில் மக்களிடத்தில் அதை பார்த்து விட்டு சென்ற தலைவர்கள் உலகத்தில் யாரும் கிடையாது. ஆனால் ரசூலுல்லாஹ் மாத்திரமே தான் காட்டிய கொள்கையை மக்கள் பார்த்து விட்டு சென்ற தலைவர்களில் ஒருவர். காரணம் என்ன? மற்ற தலைவர்களைப் போல குடும்பத்திற்கு ஒன்று, வெளியில் இன்னொன்று என்று பேசுபவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்லை. தன் குடும்பத்திற்கு என்ன கட்டளை இடுகிறார்களோ அதே கட்டளையை தான் உம்மத்திற்கும் சொல்லுவார்கள். தனக்கு எந்த கட்டளையை நிர்ணயித்துக் கொள்கிறார்களோ அதே விஷயத்தை தான் அமல் செய்துவிட்டு உம்மத்திற்கு ரசூலுல்லாஹ் சொல்லக்கூடியவர்களாய் திகழ்ந்திருக்கிறார்கள். ஒரு நேரத்திலே திருட்டு பழக்கத்தில் மாட்டிக்கொண்ட ஒரு பெண்மணியை பற்றி ரசூலுல்லாஹ்விடத்தில் சொல்லப்படும். அவளுக்கு கை வெட்ட வேண்டும் என்று தீர்மானம் தீர்ப்பாகிறது. அந்த பெண்மணியிடத்தில் பற்றி பெருமானாரிடத்தில் கோரிக்கை வைக்கும் பொழுது பெருமானார் சொன்ன வார்த்தை இதுதான், லவ் கான பின்து ஃபாத்திமத்து முஹம்மத் லகத்தாத்து யதஹா. இந்த குற்றத்தை எனது மகள் ஃபாத்திமா செய்திருந்தாலும் அவளுடைய கரங்களை நான் வெட்டியிருப்பேன் என்று சொல்லி காட்டுகிறார்களே. முதலில் தன் குடும்பத்திலிருந்து பெருமானார் இந்த சட்டங்களை, இஸ்லாமிய கொள்கையை ஆரம்பிக்கிறார்கள். சூரத்து தஹப், தப்பத் யதா அபீ லஹபி வ தப் என்ற வசனம் இறங்குவதற்கு முன்னால பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் ஏகத்துவ கொள்கையை எத்தி வைப்பதற்காக மக்காவினுடைய குன்றின் மீது ஏறி நிற்கிறார்கள். குன்றின் மீது ஏறி நிற்கிறார்கள். நின்றவுடன் பெருமானார் ஒரு சப்தம் இடுகிறார்கள். மக்காவில் இருக்கக்கூடிய வீதிகளில் எல்லா நபர்களும் அந்த குன்றுக்கு முன்னால் வந்து விடுகிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல் கட்டமாக சொன்ன வார்த்தை, லவ் கான ஹாஉலா மின் வராயில் ஃபர்ஜைசுல் ஃபரஸ். அதாவது இந்த மலைக்கு பின்னால் ஒரு ஒட்டகத்தினுடைய குதிரைப்படை உங்களை தாக்கப் போகிறது என்று நான் சொன்னால் அதை நீங்கள் நம்புவீர்களா என்று கேட்கிறார்கள். எல்லோரும் சொன்னார்கள், நாம் நிச்சயமாக அதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். பெருமானார் தன்னுடைய 40 வருடத்தினுடைய வாழ்க்கையை தன் நுபுவத் நபித்துவ பட்டத்திற்கு முன்னால் எடுத்து வைக்கிறார்கள். இதைத்தான் மக்காவாசிகள் பெருமானாருக்கு பட்டப்பேர் இப்படியும் வைத்திருந்தார்கள், அமீன் நம்பிக்கையாளர், சாதிக் உண்மையாளர்.
அப்ப ரசூலுல்லாஹ் தன் தூதுத்துவத்தை எட்டி வைப்பதற்காக முதல் கட்டமாக மக்களுக்கு முன்னால் தன் வாழ்க்கையை சமர்ப்பணமாக ஆக்குகிறார்கள். உலகத்தில் எந்த ஒரு தலைவரும் அப்படி ஆக்கியதில்லை. முதலில் தன் குடும்பத்திலிருந்து அமலை ஆரம்பிக்கிறார்கள். குடும்பத்திலிருந்து ஆரம்பிக்கிறார்கள். ஏழைகளுக்கு நீங்கள் ஜகாத்தை கொடுக்க வேண்டும் என்று பெருமானார் சொன்ன ரசூலுல்லாஹ் தனது குடும்பத்திற்கு ஜகாத் என்பது ஹராம் என்று சொல்லி ஆரம்பிக்கிறார்கள். இதுவரைக்கும் சட்டமாக இருக்கிறது, நபிமார்கள் ஜகாத்துடைய பொருளை சாப்பிடக்கூடாது. மற்ற தலைவர்களுடைய வாழ்க்கையை நீங்கள் எடுத்து பாருங்கள். குடும்பத்திற்கு சேஃப்டி பண்ணி முடிச்சிட்டு தான் மிச்சம் இருந்தால் தான் அது மக்களுக்கு. ஆனால் ரசூலுல்லாஹ் அப்படி அல்ல, தன் குடும்பத்தையும் அந்த பாவமான காரியங்களிலிருந்து தடுக்கிறார்கள். 2 வயது குழந்தை ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு தவழ்ந்து தவழ்ந்து சென்று சதக்காவினுடைய பேரிச்சம்பளம் மூட்டைகளாக வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இடத்திற்கு செல்லுகிறார்கள். சென்றவுடன் தன் கையினால் ஒரு பழத்தை எடுத்து விளையாட்டு கொண்டே நாவில் வாயுக்குள் போட்டுவிட, இதை பார்த்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேகமாக அந்த குழந்தையிடத்தில் சொல்லி தன் விரலால் கையை எடுத்து உள்ளிலிருந்து பழத்தை எடுத்துவிட்டு சொல்லுகிறார்கள், லா யலீகுலனா அன் நஅகுல ஹாதிஹி ஸதகா. சதக்காவினுடைய பொருளை நபிமார்களுடைய குடும்பம் சாப்பிடுவது தடை செய்யப்பட்டிருக்கிறது என்று சொல்லி காட்டுகிறார்களே. ஆனால் எந்த ஒரு கட்டளையை பெருமானார் சொன்னாலும் தான் முதலில் அமல் செய்துவிட்டு தனது குடும்பத்திலிருந்து ஆரம்பிப்பார்கள். யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் ஹக்க துகா கூ அன்ஃபுஸக்கும் வ அஹ்லீக்கும் நாரா. அதைத்தான் அல்லாஹ் சொல்லுகிறான், உங்களுடைய குடும்பத்திலிருந்து நீங்கள் ஆரம்பிங்கள். தொழுகையாக இருக்கட்டும், நோன்பாக இருக்கட்டும், ஜகாத்தாக இருக்கட்டும், இன்ன பிற அமல்களாக இருக்கட்டும், அனைத்தையும் குடும்பத்திலிருந்து பெருமானார் ஆரம்பித்து சமுதாயத்திற்கு எடுத்துச் சொல்லக்கூடியவர்களாய் மாற்றினார்கள். வட்டியை பற்றி பெருமானார் ஒரு சட்டத்தை சமுதாயத்திற்கு சொல்லும் பொழுது முதல் கட்டமாக பெருமானார் தன்னுடைய சொந்தங்களிடத்தில் இதை சொல்லுகிறார்கள், யார் யாரெல்லாம் வட்டியை இதுவரைக்கும் வாங்கி கொண்டிருந்தீர்களோ அவர்களுக்கு மன்னிப்பை கொடுத்து விடுங்கள், உங்களுடைய வட்டியின் பணத்தை நீங்கள் விட்டு விடுங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவதிலிருந்து ஆரம்பிக்கிறார்கள். எல்லா வாழ்க்கையினுடைய முன்மாதிரியாய் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திகழ்ந்தார்கள். இதைத்தான் அல்லாஹ் சொல்லுகிறான், வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். நபியே, அகிலத்தாருக்கு அருட்கொடையாகவே தவிர உம்மை நாம் அனுப்பவில்லை. விரிவுரையாளர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், ரசூலுல்லாஹ் எப்படியெல்லாம் அருட்கொடையாக பூமிக்கு அனுப்பப்பட்டார்கள். முதலாவது அல் அர்-ரஹ்மத்து ஃபித் துன்யா, உலகத்திலேயே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரஹ்மத்தாக, மலக்குகளுக்கு ரஹ்மத்தாக, மனிதர்களுக்கு ரஹ்மத்தாக, விலங்கினங்களுக்கு ரஹ்மத்தாக அனுப்பப்பட்டிருக்கிறார்.
ரஹ்மத்துன் ஃபித் துன்யா, முதலாவது ரஹ்மத். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படியெல்லாம் ரஹ்மத்தாக இருக்கிறார்கள் வரலாற்றில் தொடர்ந்து பதிவு செய்கிறாங்க. எல்லா மனிதர்களுக்கும் ரசூலுல்லாஹ் ரஹ்மத். வரஹ்மத்துன் ஃபில் ஆஹிரா, உலகத்தில மாத்திரமல்ல நாளை மறுமையிலேயும் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரஹ்மத்தாக அருட்கொடையாக இந்த உலகத்திற்கு வந்திருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சில ரிவாயத்துக்கல்ல வரும், ஜிப்ரீலை பார்த்து பெருமானார் இப்படி ஒரு வார்த்தை கேட்பார்கள், யா ஜிப்ரீல், அல்லாஹ் என்னை ரஹ்மத் என்று சொல்லி இருக்கிறான், நான் உங்களுக்கு ஏதாவது ரஹ்மத்தாக இருந்திருக்கிறேனா என்று கேட்பார்கள். இதை கேட்ட சையதுனா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இப்படி ஒரு வார்த்தை சொல்லுவார்கள், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் புறத்திலிருந்து இருக்கக்கூடிய எல்லா நபிமார்களுக்கும் வஹி கொண்டு வரக்கூடிய பொறுப்பை அல்லாஹ் எனக்கு தந்திருக்கிறான். நீங்க மாத்திரமல்ல, உங்களுக்கு முன்னால் வாழ்ந்த எல்லா நபிமார்களுடைய தொடரில் இணைப்பாக நான் இருந்திருக்கிறேன். என்றாலும் என்னுடைய உள்ளத்தில் ஒரு கவலை இருந்து கொண்டே இருக்கிறது யா ரசூலல்லாஹ். என்ன கவலை? நான் இறுதி முடிவு, நான் இறுதியில் அல்லாஹ்விற்கு பிடித்தமானவனாக ஆகியிருப்பேனா அல்லது அல்லாஹுக்கு வெறுப்பான நிலையில் நான் மாறிவிடுவேனா என்பது எனக்கு தெரியாது. அதனால என்னுடைய இறுதி நிலையை பற்றி நான் எப்பொழுது தெரிந்து கொள்வேன் என்ற ஆர்வத்தோடு இருந்தேன். எப்பொழுது நீங்கள் உங்களை அல்லாஹ் உலகத்திற்கு அனுப்பினானோ அப்பொழுது புரிந்து கொண்டேன் யா ரசூலல்லாஹ், நீங்களும் எனக்கு ரஹ்மத்தாக இருக்கிறீர்கள். காரணம் என்ன தெரியுமா? உங்களிடத்தில் என்னை பற்றி அல்லாஹ் சொல்லுகிறான், வனஸல பிஹி ரூஹுல் அமீன். இந்த பரிசுத்த குர்ஆனை நம்பிக்கைக்குரிய ரூஹ் ஜிப்ரீல் உன்னிடத்தில் கொண்டு வருவார் நபியே என்ற வசனத்தை அல்லாஹ் உங்களுக்கு தரும் பொழுது நான் புரிந்து கொண்டேன், என்னுடைய இறுதி நிலை அல்லாஹ்விற்கு நம்பிக்கைக்குரியதாக மாறிவிடும் என்பதை இந்த வசனத்தை கொண்டு நான் புரிந்து கொண்டேன். அல்லாஹ் என் மீது இவ்வளவு நம்பிக்கை வைத்திருக்கிறானா? இதை வெளிப்படுத்தியது உங்களுடைய வருகையின் மூலமாகத்தான் யா ரசூலல்லாஹ். யோசித்து பார்க்கிறோம், எல்லா நபிமார்களுக்கும் ரஹ்மத்தாக அருட்கொடையாக பெருமானார் அனுப்பியிருக்கிறார்கள் என்பது வரலாறு ரீதியாக நிரூபணமாகிறது. லிதுஹ்ரிஜ அன்னாஸ மினத் துலுமாத், அநியாயங்கள் இருப்பதற்கு வெளிச்சத்தை கொண்டு வருவதற்காக பெருமானாரை அனுப்பினோம் என்று சொல்லுகிறார்கள். வரலாற்று ஆசிரியர்கள் பதிவு செய்கிறாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுது பிறந்தார்களோ அப்பொழுது சில முஅஜிசாக்கள், அற்புதங்கள் ஏற்பட்டது. 400 வருட காலமாக எரிந்து கொண்டிருந்த நெருப்பு அணைந்தது, கஅபாவினுடைய சிலைகள் கீழே விழ ஆரம்பித்தது. இப்படியாக தொடர்ந்து எழுதி கொண்டே வருகிறார்களே. ரசூலுல்லாஹினுடைய வருகையை அல்லாஹ் அகிலத்திற்கு அருட்கொடையாக தந்திருக்கிறார். அகிலத்திற்கு அருட்கொடையாக தந்திருக்கிறார். பெண்கள் என்று சொன்னாலே தன் காம பசியை தீர்த்து கொள்ளக்கூடிய இயந்திரமாக பார்த்து கொண்டு வந்த காலத்திலே பெண்கள் அடிமைகளாக விற்பனை செய்து கொண்டிருந்த காலத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பொழுது வந்தார்களோ சொன்னார்கள், லா தக்துலு நிசாஅக்கும், உங்களுடைய பெண் குழந்தைகளை நீங்கள் கொலை செய்யாதீர்கள். அவர்களுக்கும் உணர்வுகள் இருக்கிறது, சொத்தில் அவர்களுக்கும் பங்கு இருக்கிறது. முதல் முதலில் உலகத்திற்கு பெண்களுக்கு உரிமையை மீட்டுக் கொடுத்தவர் உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யோசித்து பார்க்கிறோம். உம்முல் குரா என்னும் சொல்லக்கூடிய ஒரு சஹாபியினுடைய வீட்டிலே எந்தெந்த பெண் குழந்தைகள் எல்லாம் கொலைக்காக வேண்டி எடுத்துச் செல்லப்படுகிறதோ அதை தடுத்து நிறுத்தி பெண்களை ஒரு ஒரு இந்த காப்பகத்தில் வைத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தீனுடைய கல்வியை கற்றுக் கொடுப்பதற்கு ஒரு மிகப்பெரிய செல்வந்தரை பொறுப்பாளியாக நியமித்தார்களே. யோசித்து பார்க்கிறோம், பெருமானாரை அல்லாஹ் பல்வேறு நிலைகளில் ரஹ்மத்தாக அனுப்பியிருக்கிறான். அதைத்தான் அல்லாஹ் சொல்லுகிறான், ஒமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். அகிலத்தாருக்கும் அருட்கொடை. அது மாத்திரமல்ல, வாய் பேசாத விலங்கினங்கள், வாய் பேசாத ஜீவராசிகள், இவைகளுக்கும் ரஹ்மத்தாக பெருமானாரை அனுப்பியிருக்கிறோம் என்று அல்லாஹ் அல் குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். ஒரு நேரத்தில் ஒட்டகம் ஒன்று அடம் பிடிக்கிறது. சரக்குகளை ஏற்றி அமர்ந்து வைக்கும் பொழுது ஒட்டகம் அடம் பிடிக்கிறது. ஒட்டகத்தினுடைய எஜமான் பெருமானாரிடத்தில் வந்து சொல்லுகிறார், யார சொல்லலாம், இந்த ஒட்டகம் அடம் பிடிக்கிறது. நேராக பெருமானார் அந்த ஒட்டகத்திடத்தில் வந்து பேசுகிறார்கள். ஒட்டகம் பெருமானாரை பார்த்தவுடன் கண்களில் தண்ணீரை கொட்டுகிறது. இப்பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறாங்க, இந்த ஒட்டகத்தினுடைய உரிமையாளரை அழைத்து சொல்லுகிறார்கள், இந்த ஒட்டகத்திற்கு நீங்கள் சரியாக உணவளிப்பதில்லை, அதிகமாக வேலை பளுவை நீங்கள் சுமர்த்தி கொண்டிருக்கிறீர்கள், உணவை அளிக்கும் விஷயத்தில் நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள் என்றார்களே. ஜீவராசிகளுக்கும் பெருமானார் ரஹ்மத் அருட்கொடையாக இருக்கிறார்கள் என்பதை அல்லாஹ் தொடர்ந்து அல் குர்ஆனில் பதிவு செய்து கொண்டே இருக்கிறார். எல்லா ஜீவராசிகளுக்கும் அருட்கொடை. இந்த உலகத்தில் மாத்திரம் பெருமானார் அருட்கொடை அல்ல, நாளை மறுமையிலேயும் எல்லா நபிமார்களும் யா நப்சி யா நப்சி என்ற கவலையோடு இருப்பார்களாம். முழு உலகத்தின் மக்களும் தன் நிலையை நினைத்து அழுது கொண்டிருப்பார்கள். அல்லாஹ் அல் குர்ஆனில் பதிவு செய்கிறான், யௌம யஃபிர்ருல் மர்உ மின் அஹி வ உம்மிஹி வ அபி. நாளை மறுமை என்று வந்துவிட்டால் அந்த நேரத்திலே ஒரு தாய் தன் பிள்ளையை பார்த்து விரண்டோடுவாள், ஒரு தந்தை தன் மகனை பார்த்து, ஒரு சகோதரன் தன் சகோதரியை பார்த்து விரண்டோடக்கூடிய அந்த நாளில் அல்லாஹ் சொல்லுகிறான், அந்த நேரத்திலே தன் யா உம்மத்தி, எனது உம்மத்தே, எனது உம்மத்தே என்ற அல்லாஹ்விடத்தில் சஜிதாவில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு நபி, ஒரே ஒரு மனிதர் இருக்குமேயானால் அது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அல்லாஹ் கேட்கக்கூடிய ஹதீஸை ஹதீஸ் குதுசியை கிதாபுகளில் பதிவு செய்கிறாங்க. இர்ஃபா ரஅஸக யா முஹம்மத், எதற்காக வேண்டி உம்மத்தி உம்மத்தி என்று அழுது கொண்டிருக்கிறீர்கள்? உங்களுடைய தலையை நீங்கள் உயர்த்துங்கள். இர்ஃபா ரஅஸக் வசல் துஅதக், நபியே நீங்கள் என்ன வேண்டும் கேளுங்கள், என்ன வேண்டும் உங்களுக்கு கேளுங்கள். ஒவ்வொரு நபிமார்களுக்கும் அல்லாஹ் ஒரு துஆவை தந்திருக்கிறான். அந்த துஆவை சொல்லி அந்த நபி துஆ செய்து விட்டால் நிச்சயம் அதை அல்லாஹ் தராமல் இருப்பதில்லை. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான முஅஜிஸா, ஒரு துஆவை எல்லா நபிமார்களுக்கும் அல்லாஹ் கொடுத்தான். எல்லா நபிமார்களும் உலகத்தில் வாழும் காலத்தில் அந்த துஆவை பயன்படுத்தி விட்டார்கள். ஒரே ஒரு நபியை தவிர, அதுதான் முஹம்மதுன் ரசூலுல்லாஹ். உலகத்திற்கு அருட்கொடையாக அல்லாஹ் யாரை அனுப்பினோம் என்று பெருமானாரை பார்த்து சொல்லுகிறானோ அப்படிப்பட்ட நம்முடைய நபி அந்த துஆவை உலகத்தில் வாழும் காலத்தில் பயன்படுத்தியதில்லை. எந்த அளவுக்கு நிர்பந்தமான சூழ்நிலை தெரியுமா? சில நேரங்களில் ரசூலுல்லாஹ்வை கொலை செய்வதற்கு கூட யூதர்கள் திட்டம் தீட்டினார்கள். தன் உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்கு கூட ரசூலுல்லாஹ் அந்த துஆவை பயன்படுத்தவில்லையே. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா பெருமானாருடைய ஈரக்குலை துண்டு, உயிரிலும் உயிரான ஃபாத்திமா தன் தந்தையிடத்தில் வந்து அழுது கொண்டே நிற்கிறார்கள். யா ரசூலல்லாஹ், எனது பிள்ளையின் இறுதி முடிவு, நீங்கள் ஹசனுக்கு கழுத்தில் முத்தமிடுகிறீர்கள், ஹுசைனுக்கு உதட்டில் முத்தமிடுகிறீர்களே என்று கேட்கும் பொழுது பெருமானார் சொன்னார்கள், ஹசனுக்கு கழுத்து வெட்டப்பட்ட நிலையில் போரில் ஷஹீதாகி வஃபாத்தாகுவார். ஹுசைன் விஷம் தீட்ட நிலையில், எதிரிகளால் விஷம் கொடுக்கப்பட்ட நிலையில் அவருக்கு மௌத் ஷஹீதுடைய அந்தஸ்து கிடைக்கும் என்று சொல்லும் பொழுது ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா தேம்பி தேம்பி அழுகிறார்களாம். அழுதுவிட்டு சொல்லுகிறார்கள், யா ரசூலல்லாஹ், ஒவ்வொரு நபிமாருக்கும் ஒரு அற்புத துஆவை அல்லாஹ் தந்திருக்கிறான் அல்லவா, எனது பிள்ளைகளை இந்த துஆவை கொண்டு நீங்கள் காப்பாற்றுங்களேன், அவர்களுக்கு நல்ல மரணத்திற்காக வேண்டி அவர்களுக்கு துஆ செய்யுங்களேன் என்று சொல்லும் பொழுது பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நிர்பந்தத்திலும் கூட இந்த துஆவை பயன்படுத்தியதில்லை. சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த துஆவை நாளை மறுமையில் என்னை பார்க்காத உம்மத்திற்காக வேண்டி நான் வைத்திருக்கிறேன். அல்லாஹ்வின் சன்னிதானத்தில் அல்லாஹ்வின் இடத்தில் கேட்பான், யா முஹம்மத் இர்ஃபா ராசக், முஹம்மதே ஏன் அழுது கொண்டே இருக்கிறீர், உங்களுடைய தலையை உயர்த்துங்கள், வசல் துஅதக், நீ எதை கேட்டாலும் நான் தருவதற்கு தயாராக இருக்கிறேன் என்று சொல்லும் பொழுது ஃபஸால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அந்த நேரத்தில் பெருமானாருக்கு அல்லாஹ் உதட்டினுடைய நாவில் அற்புதமான வார்த்தைகளுடைய சிந்தனையை அல்லாஹ் போடுவான். அப்பொழுது பெருமானார் இந்த துஆவை அந்த நேரத்தில் பயன்படுத்துவார்கள். ஹதீஸிலே வருகிறது, யா அல்லாஹ், எனது உம்மத்தில் ஒரு நபர் நரகத்தில் இருந்தாலும் நான் அதை பொறுத்து கொள்ள மாட்டேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்களே. ஆனால் அகிலத்திற்கு அருட்கொடையாக பெருமானாருடைய வாழ்க்கையை அல்லாஹ் முன்மாதிரியாக தந்திருக்கிறார்.
எல்லா வாழ்க்கைக்கும் முன்மாதிரியாக பெருமானாரை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா காட்டியிருக்கிறான். அது மாத்திரமல்ல, பல தலைவர்களுடைய வாக்கு மூலங்கள் இன்று வரைக்கும் நிரூபணமாகிக் கொண்டே இருக்கிறது. இன்று வரைக்கும் முன்மாதிரி ரசூலுல்லாஹ். த மைக்கேல் ஹார்ட் என்று சொல்லக்கூடிய அமெரிக்காவினுடைய பிரபல நூலாசிரியர் தன் கிதாபில் புத்தகத்தில் பதிவு செய்கிறார். அவர் எழுதிய த 100 என்ற புத்தகத்திலே உலகத்தினுடைய எல்லா தலைவர்களையும் அந்த புத்தகத்தில் கொண்டு வந்து சேர்க்கிறார். வரலாற்றை தொடர்ந்து தந்து கொண்டே இருக்கக்கூடிய இந்த மைக்கேல் ஹார்ட் முதல் முதலாக முஹம்மது என்ற இஸ்லாமியர்களுடைய தலைவர்களில் ஒருவனான முஹம்மதை முதல் நபராக கொடுத்து புத்தகத்தை அவர் ஆரம்பம் செய்கிறார். கிறிஸ்துவ உலகமே மிரண்டு நிற்கிறது. காரணம் என்ன? அவர் ஒரு கிறிஸ்டின். ஆனால் முஸ்லிம்களுடைய தலைவரை முதல் நபராக போட்டிருக்கிறார். நம்முடைய தலைவரான கடவுளான பரிசுத்த ஆவி இயேசு கிறிஸ்துவை மூன்றாம் நபராக போட்டிருக்கிறாரே என்று மருத்துவ உலகம் போராட்டத்தில் குதிக்கிறது. அவர் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன தெரியுமா? நான் ஒவ்வொரு நபர்களுடைய வரலாறை ஆராய்ச்சி செய்தேன். முஹம்மதினுடைய வரலாறை நான் படித்தேன். அதற்கு அடுத்து இயேசு கிறிஸ்து, அதற்கு அடுத்து புத்தர், இது போன்ற உலகத்தினுடைய சாம்ராஜ்யத்தின் பெரும் பெரும் தலைவர்களை நான் படிக்க ஆரம்பித்தேன். முஹம்மதினுடைய வாழ்க்கையில நான் எந்த சிந்தனையோடு படிக்கிறேனோ அதை நான் பெற்றுக்கொள்கிறேன். ஒரு ஆசிரியராக தன் சஹாபாக்களுக்கு முஹம்மதுன் இருந்திருக்கிறார். போர்க்களத்தில் ஒரு மிக பெரும் படை வீரராக, குடும்பத்திற்குள் வந்தால் ஒரு மிகப்பெரிய குடும்பத்தின் தலைவராக, மஸ்ஜிதிற்குள் வந்தால் அவரை விட மிக யாரும் இபாதத்து செய்ய முடியாத வணக்கசாலியாக மாறிவிடுகிறார். அல்லாஹ்வின் தூதுத்துவத்தை எத்தி வைப்பதற்காக முழு பொறுப்பையும் முழுமையாக செய்து முடித்தவர் தான் இந்த முஹம்மது. சில நேரங்களில் நான் முஹம்மதுடைய வாழ்க்கையை படிக்க படிக்க என்னோடு அவர் ஐக்கியமாவதை நான் பார்க்கிறேன் என்று சொல்லிவிட்டு சொல்லுகிறார். அதனால் தான் இயேசு கிறிஸ்துவை நான் மூன்றாவதாக போட்டு முஹம்மதை நான் முதல் நபராக போட்டிருக்கிறேன். இயேசு கிறிஸ்துவினுடைய வாழ்க்கையை நான் படிக்கும் பொழுது குடும்பத்திற்கு என்ன செய்ய வேண்டும், குடும்பத்தினுடைய குழந்தைகளுக்கு இருக்கக்கூடிய உரிமைகள் ஒரு தந்தைக்கு என்ன, தந்தை தன் கடமையை எப்படி உணர்ந்து செய்ய வேண்டும் என்பது இயேசு கிறிஸ்துவினுடைய வாழ்க்கையில் கிடைக்கவில்லையே. அவர்தான் திருமணமே செய்யவில்லையே. பிறகு எப்படி ஒரு வாழ்க்கையினுடைய முன்மாதிரியாய் இவர் சமுதாயத்திற்கு காட்ட முடியும்? எனவேதான் முஹம்மதினுடைய வாழ்க்கையில் அத்துணை விஷயத்தையும் நான் பெற்றுக்கொண்டேன், எனவே முஹம்மதை முதல் நபராக நான் தேர்வு செய்தேன் என்று சொல்லி காட்டுகிறார்களே. ஆனால் மாற்று மதத்தினர் கூட முஹம்மதினுடைய வாழ்க்கையை இன்றைக்கு படித்து சாறை சாறையாய் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய சூழ்நிலையை அல்லாஹ் இன்றைக்கு காட்டிக் கொண்டிருக்கிறானே. முழு உலகமும் இன்றைக்கு இஸ்லாத்தின் பக்கம் வருவதற்குரிய காரணம் என்ன? பெருமானாருடைய நற்குணங்கள். எந்தெந்த நேரத்தில் ஏழைகளுக்கு வழங்குவது, தன் வார்த்தையினால் தன் உள்ளத்தை நோகடித்த மக்களையும் பெருமானார் தன் குணத்தின் மூலமாக இழுத்தார்களே. ஒரு மூதாட்டி வந்து நிற்கிறார். வீட்டை விட்டு கிளம்பிக் கொண்டு ஊருக்கு வெளியே போய் கொண்டிருக்கும் பொழுது அந்த மூதாட்டி தன் சுமந்திருந்த பொதியை வைத்துக் கொண்டிருக்கும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மூதாட்டி இடத்தில் சென்று அந்த பொதியை தான் வாங்கிக் கொள்ளுகிறேன் என்று கேட்டு கூடவே செல்லுகிறார்கள். அந்த பாட்டி சொல்லிக்கொண்டே வருகிறார், இந்த ஊர்ல முஹம்மதுன்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் பேச்சை மட்டும் கேட்காத, அவருக்கு பயந்துதான் இந்த ஊரை விட்டு நான் செல்லுகிறேன். அமைதியாக பெருமானார் அந்த மூதாட்டியின் சப்தத்தை கேட்டுக்கொண்டே வருகிறார்கள். ஊரினுடைய எல்லை வரைக்கும் பெருமானார் அமைதியாக கேட்டுவிட்டு அந்த பாட்டிட்ட பொதியை கொடுத்துட்டு கிளம்பும் பொழுது அந்த பாட்டியே கேட்கிறது, இவ்வளவு அமைதியாக எனக்கு நீங்கள் பணிவிடை செய்து கொண்டிருக்கிறீர்களே, நீ யாரப்பா? முஹம்மதை பார்த்து கேட்ட அந்த மூதாட்டியின் பெருமானாருக்கு உதட்டிலிருந்து வந்த வார்த்தை, இவ்வளவு நேரமாக நீங்கள் யாரை திட்டிக் கொண்டு வந்தீர்களோ அந்த முஹம்மது தான் நான் என்றார்களே. பெருமானார் அவருடைய கரத்தை பிடித்து அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்னக ரசூலுல்லாஹ், இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுகிறார்கள். நற்குணத்தை பெருமானார் தன் தூதுத்துவத்தை எத்தி வைப்பதற்காக தனது குணங்களை பெருமானார் சாட்சியாக்குகிறார்கள். இதைத்தான் அல்லாஹ் சொல்லுகிறான், ரஹ்மத்துல் லில் ஆலமீன், முஹம்மதை உங்களுக்கு அகிலத்தின் அருட்கொடையாக நாம் அனுப்பி வைத்திருக்கிறோம். தனக்கு பிரியமான ஈரக்கொலை துண்டு ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு, எல்லா நிலையிலையும் தனது சிறிய தந்தை ஹம்சாவை பெருமானார் முற்படுத்துவார்கள். ஹம்சா ரலியல்லாஹு ஹிந்தா என்ற பெண்மணி கொலை செய்து விடுகிறார். பெருமானாரினால் சில துன்பங்களை தாங்கிக் கொள்ள முடியாத அளவிற்கு இருந்த துன்பங்கள்ல இதுவும் ஒன்று. ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்பாங்க, யா ரசூலல்லாஹ், மக்காவாசிகள் உங்களுக்கு கடுமையான தொல்லைகளை தந்திருக்கிறார்கள். சில நேரங்கள் ரசூலுல்லாஹ் தொழுது கொண்டிருக்கும் பொழுது முதுகின் ஒட்டகத்தினுடைய குடல்களை வந்து கொட்டுவார்கள். சில நேரங்கள் தாயிஃபினுடைய வீதிகளில் சிறுவர்களை வைத்து கல்லால் பெருமானாரை எரியப்பட்டது. இரத்தங்கள் சொட்ட சொட்ட பெருமானார் அந்த இரத்தத்தை அள்ளி தனது பாதத்தில் தேய்த்து கொண்டு ஓடிக்கொண்டே இருப்பார்கள். சில நேரங்களில் பெருமானாருக்கு உள்ளத்தில் நெருக்கடியை கொடுப்பார்கள். எல்லா நெருக்கடியிலும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்பாங்க, உங்களுக்கு ரொம்ப கஷ்டமான காலம் இது யா ரசூலல்லாஹ்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், எனது சிறிய தந்தை ஹம்சா ஹிந்தா என்ற பெண்மணி போர்க்களத்தில் வைத்து கொண்டது மாத்திரமல்லாமல் அவர்களுடைய ஈரக்குலையை எடுத்து கடித்து துப்பினால் இதை என்னால் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை என்றார்களே. அந்த ஹிந்தா என்ற பெண்மணி ஒரு நேரத்தில் தன் தவறை மறந்து மன்னிப்பை கேட்டு இஸ்லாத்தின் பக்கம் வரும்பொழுது பெருமானார் உடனே மன்னித்தது மாத்திரமல்ல, ரசூலுல்லாஹ் சொன்ன வார்த்தை இதுதான், ஹல் தஸ்ததி அன் தகீப வஜ்ஹக அன்னி, உன்னையை பார்த்தா எனக்கு என் சிறிய தந்தை ஹம்சா ரலியல்லாஹுடைய ஞாபகம் வந்து கொண்டே இருக்கிறது. உன்னால் உன்னுடைய முகத்தை என்னிடத்தில் காட்டாமல் இருக்க முடியுமா என்று சொல்ல, பெருமானாருடைய இந்த சொல்லுக்காக வேண்டியே தன் இருப்பிடத்தை ஷாம் தேசத்திற்கு போய் மாற்றிக்கொண்டார்கள் என்று வரலாறு பேசும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனக்கு துன்பம் விளைவித்தவர்களையும் எப்படி மன்னித்திருக்கிறார்கள். அப்படி மன்னித்ததின் மூலமாகத்தான் இஸ்லாத்தினுடைய வளர்ச்சி அதிகமாகிக் கொண்டே செல்லுகிறது என்பதை அல்லாஹ் தொடர்ந்து சொல்லிக்கொண்டே வருகிறான். இதைத்தான் அல்லாஹ் சொல்லுகிறான், வமா அர்சல்நாக்க இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். நபியே, அகிலத்தின் அருட்கொடையாகவே தவிர உம்மை நாம் அனுப்பவில்லை. இந்த அருட்கொடைகளை நாம் சுன்னத்துக்களை பின்பற்றும் பொழுது அல்லாஹ் மென்மேலும் நம்முடைய வாழ்க்கைகளில் பெரும் பரக்கத்துக்களை ஏற்படுத்துகிறான். பெருமானாருடைய நற்குணங்களை நமது குணமாக்கும் பொழுது எல்லா விஷயத்திலேயும் அல்லாஹ் நிம்மதியையும் பரக்கத்தையும் அபிவிருத்தியையும் ஏற்படுத்துகிறான். அப்படிப்பட்ட பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் நசீபாக்குவானாக. வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.